عليكم. Luminary Garage. تعال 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 مية مية مية. Okay.
லா, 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 லா. இது காமெடியா? இது காமெடியா? எனக்கு இது போதுன்றவங்களும் இருக்காங்க, இல்ல ரேட்டு பேசுறதுக்காக எனக்கு இது பத்தாது அப்படின்னு சொல்றவங்களும் இருக்காது. பைத்தியங்களா இருக்கு சார், எஸ்ஐ சார்.
Video stop.
வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்க போற வண்டி நம்ம சந்தோஷ் ஆட்டோ கன்சல்டிங்ல புதுசா வந்திருக்க வண்டி ஸ்டாக்ல என்னன்னு பாத்தீங்கன்னா Mahindra Bolero Max Truck Plus. ஒரு 16 மாடல் இருந்துச்சு, ஒரு 17 மாடல் இருந்துச்சு. ரெண்டு வண்டியுமே அட்வான்ஸ் ஆகி ரெடி கேஷ் பேமெண்ட் ஆகி டெலிவரி ஆயிடுச்சு. அதனால இப்போதைக்கு ஒரு லோக்கல் நம்பர் தேடி பார்த்துட்டு இருக்கோம். லோக்கல் ஆளு தேடிட்டு இருந்தீங்கன்னா உங்களுக்காக ஒரு வண்டி வந்தாலும் வரும். இப்போதைக்கு கிடைச்ச வண்டி பார்த்தீங்கன்னா திருப்பூர் நம்பரு TN 39 number, 2018 model, ஆகஸ்ட்ல ரெஜிஸ்டர் ஆன வண்டி. எஃப்சி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வர 7ஆம் மாதம் வரைக்கும் இருக்குது. இன்சூரன்ஸ் பார்த்தீங்கன்னா வர 9ஆம் மாதம் வரைக்கும் இருக்குது. ஆமாம், கொஞ்சம் பக்கம் தான். ஒரு 2 மாதம் எஃப்சி, 4 மாதம் இன்சூரன்ஸு லைவ்ல இருக்குது. ஓனர் பார்த்தீங்கன்னா ரெண்டே ஓனர். நீங்கள் வாங்கினீங்கன்னா மூணாவது ஓனர் ஆவீங்க.
என் பேர இஞ்சிலாவ அப்பா.
நீ யாரா?
இவ வயித்துல வளர்ற குழந்தைக்கு அப்பா.
இவன் எப்ப?
இவருக்கு முன்னாடி, இவருக்கு பின்னாடி.
உங்களுக்கு டயர் கண்டிஷன் பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட்ல வந்து ரேடியல் பட்டன் இருக்குது, சுத்தமாக இருக்குது. 90% அது லைவ்ல இருக்குது. 90% சுத்தமான கண்டிஷனோட ஓஇ டயர் ரேடியல்ல
நீங்க நீங்க பியா கேக்குறல பியா?
இருக்கு. பேக்ல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரன்னர் பட்டன். ஆனால் கண்டிஷன் நீங்களே பாருங்க, கீழே காட்டு. பட்டனே சுத்தமாக இல்லை, கிட்டத்தட்ட ஒரு 10% கூட இருக்காது.
இவனை பட்டனை திங்காத, பட்டனை திங்காதன்னு எத்தனை வாட்டி சொல்றது?
ஆனால் ஓடும். லோக்கலில் ஓட்டுறவங்க எனக்கு இது போதுன்றவங்களும் இருக்காங்க, இல்லை ரேட்டு பேசுறதுக்காக எனக்கு இது பத்தாது அப்படின்னு சொல்றவங்களும் இருக்காது.
இல்லடா, எனக்கு பத்தல. கரண்ட தொட்டா சாக்கடிக்க முடியும் நீ சொல்லிட தெரியுமாடா? இல்லடா, பத்தல.
என்னைய பொறுத்த வரைக்கும் சரி பத்தாது, அது உண்மைதான். இந்த டயர் நீங்கள் எடுத்து போடுற மாதிரி இருக்கும். இல்லைன்னா வண்டிக்காரரை போட சொல்லியிருக்கிறோம், அதில் அது ரேட்டில் தான் சேரப்போகுது, வேற ஒன்றும் இல்லை. மாற்றினாருன்னா ரேட்டில் சேர்ந்துடும். நான் இப்போ சொல்கிற ரேட்டோட ஒரு டயர் 6 ரூபா கிட்ட வரும், 2 டயர் 12 ரூபா கிட்ட ரேட்டில் வந்து ஒரு வித்தியாசம் இருக்கும், அவ்வளோதான். பாடி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கம்பெனி தொட்டி சைடு ஆங்கிள் தான், பிளேவுட் கிடையாது. இந்த இதுதான் உங்களுக்கு பிக்கப் டாடா ஏஸை பொறுத்த வரைக்கும் பிளேவுட் பாடி இருக்கிறது கொஞ்சம் நல்லது. ஆனால் பிக்கப்பு தோஸ்து இன்ட்ரா வண்டிகள்லாம் முடிஞ்ச அளவு கம்பெனி தொட்டியில் சைடு ஆங்கிள் இருக்கிறது தான் உங்களுக்கு எப்பயுமே நல்லது. சுற்றி நீங்கள் பிளேவுட் அடிச்சுக்கலாம், ஜல்லி, மண், இந்த பெண்டாக தொட்டியை ஓட்டையாகிற வைக்கிற லோடுகள், எந்த வகையான லோடுனாலும் இதில் ஏற்றுனீங்கன்னா உங்களுக்கு தொட்டி பெண்டு தான் ஆகுமே தவிர்த்து பிளேவுட் மாதிரி ஊறி போய் உப்பி ஓட்ட விழுகாது. இதுதான் உங்களுக்கு சேஃபு. பீஸும் நீங்கள் போட்டுக்கலாம். பிளாட்ஃபார்ம் சுத்தமாக இருக்குது. இந்த பாடி வந்து தெளிவான பாடி. இவங்க ரெண்டாவது ஓனர் வந்து புதுசாக கட்டினது. ஏன்னா 18 மாடலில் இவ்வளோ பாடி தெளிவாக இருக்காது. பாடி வந்து கொஞ்சம் குட்டை பாடி தான். அதாவது கேபின் உயரத்துக்கு தான் இருக்குது பாடி. நீங்கள் எக்ஸ்டெண்ட் பண்ணுறதுனா பண்ணிக்கலாம். காவடியோடு இருக்குது. சுத்தமான பாடி. வண்டியோட ஆர்சி கண்டிஷன் சொல்லிட்டேன், பாடி கண்டிஷனு, டயர் கண்டிஷனு எல்லாம் சுத்தமாக இருக்குன்னு சொல்லிட்டேன். அதை தவிர்த்து இன்ஜின் கண்டிஷன் எப்படி இருக்குன்றதை ஸ்டார்ட் பண்ணி காட்டுறேன். சவுண்டு கிளியராக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. அதே மாதிரி வண்டி கிலோமீட்டரு ஓடி இருக்கிறது வந்து 69,159. இதை பேப்பர்ல கூட எழுதி வச்சுக்கோங்க. நேரில் வந்து ஒத்தப்பட்டு மாறாது கிலோமீட்டரு, அதே தான் இருக்கும்.
ஆகா, உனக்கு பாரு பாயிண்ட் மேல பாயிண்ட் கிடைக்குது.
ஆமாண்டா, இந்த மாதிரி பாயிண்ட் மேல பாயிண்ட் புடிச்சு சித்தப்பான்னு ஒரு மெகா சீரியல் ஆரம்பிச்சு எல்லாரையும் காலி பண்ண.
ஸ்டார்ட் பண்றேன். ஸ்டார்டிங் கண்டிஷன் பார்த்துருப்பீங்க நம்புறேன். சுத்தமான இன்ஜின் சவுண்டோட இருக்கு. கிலோமீட்டர் 70க்குள்ள தான் ஓடி இருக்குன்றப்ப தெளிவா இருக்கு. வண்டியை நகட்டி சைடு பாடி காட்டுறேன், பார்த்துக்கோங்க. உங்களுக்கு தெளிவாக தான் கேட்கணும்னு நினைக்கிறேன். ஹேண்ட் பிரேக் போட்டிருக்கு. லா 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 லா. இது காமெடியா? இது காமெடியா?
ஏய், இதுக்கு பேரு காமெடியா ஜோக்கா?
அப்படியே மங்காத்தா தீம் போட்டு இறங்குறேன். பைத்தியங்களா இருக்கு சார். SI sir,
இதுனா போலீஸ் ஸ்டேஷன்ல பைத்தியக்காரா? எஸ்ஐ சார், ஐயோ இங்க பாருங்க சார், ஒரே பைத்தியங்களா இருக்குது sir. Sir SI sir.
side body இந்த சைடு பார்க்காம பார்த்துருக்க மாட்டீங்க, இதையும் பார்த்துக்கோங்க. டயர் கண்டிஷன் சொன்ன மாதிரி இருக்கும், பாடி தெளிவா இருக்கும். ரேஸ் பண்ணி காட்டுறேன். புகை இங்கிட்டு தானே சைலன்சர் வரும். இந்த இருக்கு பாருங்க சைலன்சர். இது வழியா புகை எப்படி வருதுன்னு பார்த்துக்கோங்க. ரேஸ் பண்ணி காட்டுறேன்.
ரேஸ் பண்ணிட்டு விட்டதுக்கப்புறம் இன்ஜின் ஜர்க்காகி கொஞ்சம் ரீகம்ப்ரஸர் ஆகி புகையை வந்து கரும்புகையோ இல்லை வெள்ளை புகையோ தள்ளும். அது வந்து இந்த வண்டியில தள்ளலை, அவ்வளோதான் verification.
Code word accepted. Thank you.
இந்த வண்டிக்கு வந்து நம்ம சொல்ற பிரைஸ் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 6,10,000 ரூபா சொல்றோம். எஃப்சி கொஞ்சம் பக்கத்தில் இருக்கு, இன்சூரன்ஸும் பக்கத்தில் இருக்குது. 18 மாடலுக்கு இந்த கண்டிஷனுக்கு 6.10 சொல்றது. இதுவுமே ஃபைனல் ரேட்டு கிடையாது, எப்பயும் போல நான் சொல்றது தான். இந்த மெக்கானிக் ஷாப் வச்சிருக்கிறவர் 3 உருட்டு உருட்டு பாரு, இதான் மூணாவது உருட்டுக்கு ரேட்டு என்ன சொல்லாம இருக்கியா? ரேட் எவ்வளோ நாளும் பேசிக்கலாம் பாய். நான் தான் சொல்லிட்டேன்ல, பாத்தியா அந்த வீடியோ?
ஒரு வார்த்தை மிஸ் ஆகுதே.
வாங்க, நெகோசியபிள் பண்ணி பேசிக்குவோம்.
அதான் நாங்கள் கும்கியவே எடுத்துக்கிறோம். ஆனால் கும்கி மேலே கொம்பு இறங்குன மாதிரிலாம் இருக்கு, வண்டி போட்டு குமுறி விட்டுருக்காங்களே.
இந்த வண்டிக்கு வந்து நம்ம ஃபினான்ஸ் எவ்வளோ வாங்கி தரலாம்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கையிலேருந்து 80,000 டு 1 ரூபா முன்பணம் போட வேண்டியதாக இருக்கும். இது மற்றவங்கள மாதிரி நான் சொல்லலை, எல்லாரும் 40,000 போதும் 50,000 போதும்னு சொல்லுவாங்க. DO செலவு நாங்கள் பண்ணி தரோம்னு சொல்லுவாங்க, எல்லாத்தையும் நாங்கள் பண்ணி தரோம்னு சொல்லுவாங்க.
நீங்க வந்தா மட்டும் போதும், நீங்க வந்தா மட்டும் போதும்.
எல்லாமே உங்களோட ரேட்ல தான் வந்து விடிய போகுது. ஐயோ ஐயோ, சிவாஜி படத்துல சொல்ற மாதிரி அந்த இது இந்த இது சொல்லிட்டு எல்லாமே ஓன் தலையில தானே அது விடியுது. அதனால நீங்க முன்பணத்தை ஏத்தி போடுறது அவனுக்கு இப்போ கண்ட வேண்ட போய் ஃபினான்ஸ்காரவங்க அந்த வீடியோ பார்த்தீங்கன்னா சாரி.
என்னடா ஏ
என்ன சொன்னேன்? Thank you thank you camera, thank you. கண்ட வேண்ட போய் நீங்க வட்டி காசை கொடுக்கறதுக்கு அந்த இதை நீங்க முன்பணமா சேர்த்து போட்டீங்கன்னா ஒரு 50,000 ஒரு 1 லட்ச ரூபா கணக்கு போட்டீங்கன்னா உங்களுக்கு வட்டி மிச்சம். உங்களோட அசலுக்குள்ளதான் அந்த காசு முன்பணமா போக போகுது. உங்களுக்கு நீங்க மாசம் கட்டுற டியூ வந்து குறையும். ஏன்னா டியூ கம்மியா வேணும் கம்மியா வேணும்ன்றாங்க மாசம். ஆனா வாங்குற அமௌண்ட் அவன்கிட்ட ஏற்றி வாங்கிட்டேன்னா எப்படி மாசம் கம்மியா வரும்? மாசம் 15,000 கிட்ட தான் வரும். இதே இது 1 ரூபா முன்பணம் போட்டீங்கன்னா மாசம் 10 ரூபா டு 12 ரூபா வரைக்கும் முன்பணம் நீங்க சாரி இஎம்ஐ வந்து நீங்க கட்டுற மாதிரி அவைலபிள் ஆயிரும். இந்த இஎம்ஐ கட்டுறதுமே நீங்கள் ஆஃபீஸுக்கு போய் பழைய மாதிரி கட்ட தேவையில்ல. நிறைய பேருக்கு தெரியும், ஃபோன்லேயே நீங்கள் அக்கௌண்ட்டில் போட்டு வச்சிட்டிங்கன்னா ஒரு நாளைக்கு முன்னாடி அந்த தேதி இப்போ 15ஆம் தேதினா 14ஆம் தேதி அமௌண்ட்டை போட்டு வச்சுட்டு 15ஆம் தேதி அவங்க அக்கௌண்ட்லேருந்து ஆட்டோமேட்டிக்காக எடுத்துக்குவாங்க. இது வந்து திருட்டுத்தனமாக எடுக்கிறாங்களா அப்படிலாம் எதுவுமே கிடையாது.
ஏன் கத்துற? நீயே காட்டி கொடுத்து ஊரை கொட்டிடுவ போல இருக்கு. மனுஷருக்கு கஷ்டத்துல பேசாம இருக்கு, ஒண்ணும் செய்ய மாட்டேன். என்ன கோபாலு, எங்க இந்த பக்கம்?
என்னது, நீ என் பக்கம் வந்துட்டு என்னென்ன அந்த பக்கம் கேக்குறீ?
நீங்கள் வந்து பேங்க்கோட செக் லீஃப் ஸ்டார்டிங்லேயே கொடுத்துருப்பீங்க. உங்களுக்கு ஃபினான்ஸ் போடுறப்ப 70 பக்கத்துக்கு சைன் போட்டிருப்பீங்க. அந்த இதில் எல்லாமே இந்த டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன் ஃபாலோ ஆயிரும். அவங்களால வேற எந்த அமௌண்ட் எடுக்க முடியாது. இந்த அமௌண்ட் இருந்தால் தான் எடுப்பாங்களே தவிர்த்து இதை விட குறைஞ்சிருந்தா எடுக்க மாட்டாங்க. அது வந்து பெனால்ட்டி லிஸ்ட்டுக்குள்ளே போயிடும். அது வந்து உங்களுக்கு வட்டி போட்டு வட்டி போட்டு கடைசியில் ஓடியில் வந்து நின்றும். அதனால இப்போ 15,000 டியூனா 15,000 டியூவா 15ஆம் தேதி 14ஆம் தேதி போட்டு வச்சிருக்கேன். 15ஆம் தேதி அவங்க எடுத்துருவாங்க. இந்த வண்டியோட கண்டிஷன் அவ்வளோதான். மேலும் பல வண்டிகளோட மேலும் பல வீடியோகளில் உங்களை வந்து சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அபிஷேக்.
Bye bye.
يلا مع السلامة. هي بنت قدام المدرسة المديرة هتطردك اقسم بالله مو وقته دحين.